அல்லோலப்பட்டு நாலு பிரிவினில நிக்குது சாமி. நான் நாலு பேரு மதிக்கிற தொழிலுக்கு போனாலே எனக்கு குடும்பத்துல கஷ்டமா இருக்கு. நாலு பேரும் நல்லாதான் இருந்தாங்க. ஒத்துமையா இருந்த குடும்பத்துல இன்னைக்கு நாலு பிரிவினில பங்கம் வழிபட்டு சண்டா சச்சரவு, நிம்மதி இல்லாத பொழப்பு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. என்ன செய்வோம், ஏது செய்வோம், தொட்டா குத்தம், இழந்தா குத்தம், எனக்கு என்னும் தெரியல. அது என்னவோ ஏதுவோ எனக்கு சொல்லணும் சாமி. நான் உன்னை தேடி நான் நாடி வந்திருக்கிறேன். எத்தனையோ பேரு உன் இடத்துக்கு வந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கு அவ்வளோ தொலைவில் இருந்து உன்னை தேடி வந்துட்டோம். எனக்கு நல்வழிப்படுத்தி என் குடும்பத்துல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படி சொல்லி வரணும்னு கேட்குறோம். கேட்குறாங்களா இல்லையா?
இருக்குங்க சார்.
படிச்சது விளக்கம் தெரியுதாம்மா?
வேலையில இருந்து.
இப்போ நாலு பிரிவினையில நீ இருக்கக்குள்ளயோ நீ எல்லாம் ஒற்றுமையா இருந்த குடும்பம் இப்போ நாலு பிரிவினையில பங்கம் வழிபட்ட மாதிரி பிரிவினை இருக்குது. இருக்கா இல்லையா?
ஆமாங்க.
அப்படிதான் நிற்கிது.
ஆமாங்க.
நாலு பிரிவினையில இருக்கு. இது ஒற்றுமையா சேருவாங்களா? கொத்தும் சேவலமா இருக்கு. இது ஒற்றுமையா சேருவாங்களா? எதனால இந்த பிரச்சனை வந்துச்சு, ஏது பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியாத முழிக்கிற உண்டு தானே?
ஆமாங்க.
அப்படிதானே?
ஆமாங்க.
மேற்கொண்டு படிக்கலாமா? மண்ணில் வந்த பிரச்சனை, மாளிகையில் வந்த பிரச்சனை, அது வந்து வகுநாளா கோளாறு உண்டு பண்ணி குழப்பம் பண்ணி இன்னைக்கு உன் வீட்டுக்கு உன்னை தேடி நீயும் போக முடியல, அல்லோலப்படுது. கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இல்லாத பொழப்பு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. கோளாறு நடந்துருச்சுமா. கோளாறு நடந்து குழப்பம் நடந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கை இருக்குதம்மா. ரொம்ப போட்டியும் சிக்கலும் பிரச்சனையும் இப்படிதான் இருக்குத ஒழி ஒரு நிம்மதியான வாழ்க்கையே எதுவும் வரல. இல்லை அப்படிதான் இருக்கா, வேற மாதிரி இருக்கா?
ஆமாங்க. அப்படிதாங்க.
எந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கை வெளியில சொல்ல மாட்டாது முழிச்சுன்னு திரும்புறேன். அந்த மண்ணில் வந்த கோளாறு தான் உங்க குடும்பத்தை ஆட்டி படிக்குது. உங்க.